தொடர் விடுமுறை காரணமாக மேல்மருவத்தூர் மற்றும் சபரிமலை பக்தர்களால் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவிலில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் திருக்கோவில் மூலவர் சன்னதியை தரிசிக்க உள் மற்றும் வெளிவழிகள் உள்ள நிலையில் சிறப்பு கட்டண தரிசனம் என்ற பெயரில் நூறு ரூபாய் வசூலிக்கப்பட்டு கோவில் உள்ளே இருந்து வெளியேறும் வழியிலேயே இவர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். மூலவர் சன்னதி நுழைவு வாயிலில் ஏற்படும் கூட்ட நெரிசல்களால் சிறு குழந்தைகள் முதல் முதியவர்கள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். மேலும் சிறப்பு தரிசன நுழைவு ரசீதில் கட்டணம் குறித்த விவரங்களோ அல்லது எத்தனை நபர் என்ற விவரங்களும் இல்லாமல் கையெழுத்து பிரதியில் எழுதி கொடுப்பதால் அதில் முறைகேடு ஏற்பட்டதாக புகார்கள் எழுந்தது. இந்நிலையில் கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் மயக்கம் அடைவதும் சிறப்பு கட்டணம் செலுத்திய தங்களால் மன நிம்மதியுடன் சாமி தரிசனம் மேற்கொள்ள இயலவில்லை என்பதும் புகார்கள் தொடர்கிறது. இதுகுறித்து செயல் அலுவலர்கள் மற்றும் ஊழியர்கள் கூட்டு சேர்ந்து முறைகளில் ஈடுபடுவது வெளிச்சத்துக்கு வந்தது. இதுகுறித்து அறங்காவலர் குழுவினர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாகவும் பக்தர்களின் முறையாக சாமி தரிசனம் மேற்கொள்ள உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையாக உள்ளது.